லீடர்ஸ் அன்பு நெஞ்சங்களே வணக்கம். தாவேக்காவினுடைய தளபதி, தாவேக்காவினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் வாய்மூடி மௌனமாக அரசியல் களத்தை எதிர்கொள்ளலாம், தமிழக மக்களை வாய்மூடியே எந்த விதமான பிரஸ்ஸையும் மீட் பண்ணாமையே எப்படி திருவாளர் மோடி அவர்கள் இருக்கிறாரோ இந்திய ஒன்றியத்திற்கு, அது மாதிரி தமிழகத்தில் நம்ம திருப்பி ஒரு மோடியாக வலம் வரலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அதை பத்தின தொடர்ச்சியான பல விவரங்களை இந்த காணொலியில காண்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். திரு விஜய் அவர்கள் பல்வேறு சர்ச்சைகளுக்கு இடையில, பல்வேறு வியூகங்களுக்கு இடையில தவெக என்கிற கட்சியை ஆரம்பித்த திரு விஜய் அவர்கள் இன்றுடன் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களை நெருங்கி கொண்டிருக்கிறார். தாவேக்காவினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுடைய கட்சியை ஆரம்பித்து பல்வேறு கூட்டங்களை போட்டதுக்கு அப்புறம், கரூர் போன்ற சம்பவங்கள் நிகழ்ந்ததுக்கு அப்புறம் கூட இந்த காலகட்டம் வரைக்கும் பிரஸ்ஸை மீட் பண்ணாத ஒரு அரசியல் தலைவராக தமிழகத்துல வலம் வந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தினுடைய மிக மிக மூத்த அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இளம் கன்றுகளாக அரசியல் களத்துக்குள்ள வர்றவர்களாக இருக்கட்டும், என்றைக்குமே மைக்கு முன்னாடி நிற்கிறதுக்கு பயந்ததே கிடையாது. மைக்கு முன்னாடி நிற்கிறதுக்கு எந்தவித ப்ரிப்பரேஷனுமே இல்லாம சென்று சேர்வதற்குரிய தரவுகளை தன் மண்டக்குள்ள ஏத்தி வச்சுக்கிட்டு தான் பல அரசியல் தலைவர்கள் தமிழக களத்துக்குள்ள இருந்திருக்காங்க. அதற்கு மிக மிக நேர்த்தியான ஒரு அரசியல் தலைவர் அப்படின்றால் திரு டிடிவி தினகரனை எடுத்துக்கொள்ளலாம், திரு சீமான் அவர்களை எடுத்துக்கொள்ளலாம், திரு கார்த்தி சிதம்பரத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி பல்வேறு அரசியல் தலைவர்கள் எந்த நேரத்துல தூங்கிக்கிட்டு இருக்கும் போது கொண்டு போய் மைக்கை நீட்டினா கூட இந்த தலைவர்கள் அத்தனை பேரும் என்றைக்குமே வந்து அவர்கள் விடயங்களை, விஷயங்களை மக்கள் மத்தியில கொண்டு போறதுக்குரிய அந்த பிரஸ்ஸை அவ்வளவு கண்ணியத்துடனும் அவ்வளவு நேர்மையுடனும் எதிர்கொண்டு ஒவ்வொரு விடங்களையும் விவரங்களையும் அள்ளி கொடுக்கிறதுல அள்ளி கொடுக்கறதுல வந்து கை தேர்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். பிரஸ்ஸை மீட் பண்ணாத ஒரு அரசியல் தலைவர்கள் உண்டேயானால் அவர்கள் நிஜமாகவே மக்கள் மன்றத்துல ஏதோ ஒரு விதமான விடயங்களை மறைக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய இன்செக்யூரிட்டியோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு திறமையின்மையோ வந்து மக்கள் முன்னாடி கொண்டு வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கான்சியஸா இருக்காங்கிறது ஒரு பொதுவான பார்வை, பொதுவான சிந்தனை. ஆனால் இன்றைக்கு மக்கள் மன்றத்துல எழக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே வெறும் சோசியல் மீடியா மூலியமாக போஸ்டாக சென்று விடலாம், சென்று சேர்த்து விடலாம் அப்படின்னு திரு விஜய் அவர்கள் எண்ணுகிறாரோ அப்படிங்கிற ஒரு பெருவாரியான ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அவர் பார்ட்டியை ஆரம்பித்ததுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் அத்தனையுமே எக்ஸ் தளத்திலையும் சரி, காணொலி வாயிலாகவும் வெறும் ஒன் டு ஒன்னாக மட்டுமே இருக்கிறது. ஒன் வேயாக அந்த கம்யூனிகேஷன் இருக்கிறது. மோனோலாகாக பல பேர் சேர்ந்து அவருக்காக கேள்வி கேட்கக்கூடிய ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு டிபேட்டையோ ஒரு கைண்ட் ஆஃப் டிஸ்கஷனுக்கோ அவர் என்னைக்குமே முன் வர மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறத நம்ம மறுதளிக்கவே முடியாது. ஏன்னா நாற்பத்தி ஓரு பேர்கள் உயிரிழந்ததுக்கு அப்புறம் கூட அவரால் பிரஸ்ஸை மீட் பண்ண முடியல அப்படிங்கும் போதே அவருக்கு இருக்கக்கூடிய அந்த கிரெடிபிலிட்டியும் திரு விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆற்றாமையும் வந்து வெளிப்படுறத ஒட்டுமொத்தமாக கருத்து சுதந்திரத்துக்கு யாரும் எதிரானவர்கள் அல்ல என்ற பார்வையில இருந்தா கூட அவருக்குள்ள கருத்து அவர் எப்படி எப்படி பேசணும், யார் மூலியமா பேசணும், எது மூலியமா பேசணுங்கிறது யாரும் கேட்க முடியாதுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஆனால் ஒரு பொது சமூகத்துக்கு வர்றோம், பொது சமூகத்துக்காக சேவையாற்ற வருகிறோம், நான் இருநூறு கோடி ரூபாயை விட்டுவிட்டு ஐநூறு கோடி ரூபாயை வருடக்கணக்கத்துக்கு விட்டுவிட்டு நான் அரசியல் களத்துக்குள்ள மக்களுக்காக சேவையாற்ற வருகிறேன் என்றால் மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தி அது மீடியாவினுடைய சக்தி. அதன் மூலியமாக பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு கருத்துக்களை முன்வைக்க வேண்டியது. எல்லா மீடியாவும் நான் நான் எதிர்பார்க்கிற மாதிரி கிடையாது அப்படின்னு நிதர்சனமான உண்மை. ஆனால் அட்லீஸ்ட் நீங்கள் மீடியா முன்னாடி வர வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். ஏன்னா அவர்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நீங்கள் பதிலளிக்கக்கூடியது உங்களுடைய திறமையின்மை, திறமை அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி இருக்குதா அப்படிங்கிறத மக்கள் எடை போடுறதுக்குரிய மிக முக்கியமான டூல் சாதனம் வந்து மீடியா தான். ஆனா அந்த மீடியாவை நீங்க மறுதளித்து கொண்டே இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நீங்க தள்ளி கொண்டு போயிட்டீங்க. ஆனால் கருத்துக்களை வெளியில கொண்டு வரணும் இல்லையா? உங்களுக்கான மக்களுக்கான இன்றைக்கு தமிழக மக்களுக்கு நீங்கள் சேவையாற்ற வந்திருக்கிறீங்கன்னா தமிழக மக்களுக்கு நேர் எதிராக நின்று அரசியல் பேசக்கூடிய உங்களுடைய கொள்கை எதிரின்னு நீங்க அடையாளப்படுத்தி இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வரக்கூடிய பல்வேறு திட்டங்களுக்கு நேர் எதிராக தமிழ் சமூகம் நிற்கிறது. அப்போ அந்த தமிழ் சமூகத்துக்கு நேர் எதிராக நிற்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நீங்கள் எந்த தருணத்திலையும் கேள்வி கேட்டது மாதிரி பொத்தாம்பதுவாக தடவி கொண்டு செல்கிறது மாதிரி தான் இருக்குது. அதற்கு நேர் உதாரணமாக ரெண்டே ரெண்டு இதை மட்டும் தற்போதைய வாரக்கணக்கில் பத்து நாட்களுக்கு முன்னாடி நடந்த இரண்டு இது காரணிகளை எடுத்துக்கிட்டோம்னா, ஒன்று திருப்பரங்குன்றம், இன்று ஒன்று மன்ரேகாவுடைய மகாத்மா காந்தி ரூரல் கேரண்டீட் ஆக்டின் படி நடத்தக்கூடிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். இந்த ரெண்டுலையுமே வந்து ஒன்றியத்தினுடைய அரசாங்கத்தினுடைய கைகள் மிக ஆக்டோபஸ் கரங்களாக நீண்டிருக்கிறதுங்கிறது குற்றச்சாட்டு. திருப்பரங்குன்றம் மலையினுடைய இஷ்யூல இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நேர் எதிராக நின்று அரசியல் செய்து தமிழக களத்தை வந்து ஒரு போர் சூழல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மத கலவரத்தை தூண்டக்கூடிய சூழலுக்கு கொண்டு போய் சேர்த்தார்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளபூர்வமான எண்ணம். ஆனால் அதற்கு திருப்பரங்குன்ற இஷ்யூவை அப்படியே பிரஷ் அப் பண்ணிட்டு அப்படியே தடவி கொடுத்து மயிலிறகால தடவி கொடுத்து விட்டு இதை வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வையை மட்டும் சோசியல் தளத்துல போட்டுட்டு நீங்க நேர் எதிராக ஒதுங்கி கொண்டீர்கள். ஆனால் தமிழகத்தினுடைய மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய அத்தனை லெட்டர் பேட் கட்சிக்குள் முதற்கொண்டு அதற்குரிய விடயங்களை மக்கள் மன்றத்துல அவர்களுக்கு என்ன கருத்து இருக்குது, மக்கள் கூட அவங்க நிக்கிறாங்களா என்னங்கிறத தெள்ள தெளிவாக பிரஸ் முன்னாடி சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் திரு விஜய் நேரடியாக சினிமா களத்தில் ஜனநாயகன் படத்தினுடைய ஷூட்டிங்ல இருந்து நேரா போய் சிஎம் சேர்ல உட்காரணும்னு சொல்ற விஜய் திருப்பரங்குன்றத்திலேயோ மன்ரேகா போன்ற மக்களை பாதிக்கக்கூடிய எந்த விடயங்கள்லையோ அவர் கூறிய வாயை திறந்து மக்களுக்காக நிற்கக்கூடிய அந்த கருத்துக்களை முன்வைத்ததாக நம் எங்கேயுமே பார்க்கல. ஸோ ஏன் திரு விஜய் அவர்கள் இப்படி மக்கள் மன்றத்துல நேரடியாக விவாதங்களை கிளப்ப வேண்டியது, நேர் எதிராக உங்கள் கொள்கை எதிரிக்கு எதிரான ஒரு வார்த்தைக்கு பிரயோகங்களை ஏன் செலுத்த மாட்டேங்கிறீர்கள்? ஏன் அவர்களை மயிலிறகு போல தடவி கொண்டே செல்கிறீர்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்போ நீங்க கொள்கை எதிரிங்கிறது வெறும் லெட்டர் பேட்ல வெறும் பேட்ல எழுதி வெறும் ஆஹ் வச்சுக்கிறதுக்கு மட்டும்தான், கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கு அல்ல. அவர்களை நீ நேரெதிராக நேர்மையாக அறம் சார்ந்து உண்மையாக எதிர்க்கக்கூடிய வல்லமையை திரு விஜய் அவர்கள் இல்லை அப்படிங்கிறது திருப்பி திருப்பி அவர் வந்து ஒட்டுமொத்தமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய anti defection of A D M K D M K ஓட்டை வந்து பிரிக்கிறதுக்குரிய ஒரு சக்தியாக மட்டும்தான் அவர் முன்னாடி வந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஏன்னா திரு செங்கோட்டையன் அவர்களையுமே வந்து டெல்லியில அமித்ஷாவை மீட் பண்ணதுக்கு அப்புறம் நேரடியாக தாவேகாவுக்கு செல்கிறார் கரூர் சம்பவத்திற்கு அப்புறம். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த கனெக்ஷன் ஆஃப் டாட்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நேரடி முகமாக டிஎம்கேயினுடைய ஆன்டி டிஎம்கே ஓட்டுகளை பிரித்து கொண்டு போய் சேர்க்கிறதற்குரிய ஒரு முகமாக மட்டுமே தாவேகாவினுடைய தலைவர் விஜய் இருக்கிறார் அப்படிங்கிறது இந்த இரண்டு விஷயங்களிலும் அவர் வாய் மூடி மௌனமாக இருந்ததை பற்றி மட்டுமே நம்மளுடைய சிந்தனையாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அரசியல் களத்துக்குள்ள மக்கள் மன்றத்துல நீங்கள் தொடர்ச்சியாக பேசுங்கள், தொடர்ச்சியாக விவாதங்களை எழுப்புங்கள் திரு விஜய் அவர்களே. வெறும் சோசியல் மீடியாலையும் வெறும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து ட்விட்டருக்கும் இல்ல வீடியோவை போடுறதுனால மட்டுமே ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரா வேணா ஆக முடியும். ஒரு அரசியல் தலைவராக மக்கள் மன்றத்துல கிரவுண்ட் ஜீரோல இறங்கி மக்களோடு மக்களாக நிற்கிற ஒரு போராட்ட களத்துக்கு நீங்க இன்னும் வந்து சேரவே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலினுடைய அனைத்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் திரு விஜய் அவர்கள் தான் நிற்கிறாருங்கிறது உங்களுடைய அறக்கூற்று. அந்த அறக்கூற்றை வந்து ஒட்டுமொத்தமான தமிழக மக்களும் ஆறரை கோடி மக்களும் உங்களுக்கான ஓட்டுகளை செலுத்துறதுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வர வேண்டுமானால் நீங்க ஃபீல்டுக்கு வரணும், நீங்க கிரவுண்ட் ஜீரோல வரணும். ஆனா நீங்க கிரவுண்ட் ஜீரோல வந்ததாக சரித்திரமே இல்லை இந்த இரண்டு வருஷத்துல. அட்லீஸ்ட் நீங்க கிரவுண்ட் ஜீரோ மக்களோட மக்கள் தான் நிக்கல, அட்லீஸ்ட் மக்களுக்கான ஒரு ஆயுதமாக இருக்கக்கூடிய இந்த பிரஸ் முன்னாடியாச்சும் வந்து உங்களுக்கான கருத்துக்களை மக்களுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கருத்துக்களையோ இல்லை எதிர்கட்சியினுடைய கருத்துக்களையோ இல்லை நீங்கள் நேரடியாக எதிர்க்கிறேன்னு சொல்ற திமுகவை சம்பந்தமான கருத்துக்களையோ கேள்விகள் மூலியமாக வரும்போது நீங்க அதற்கான வீரியமான பதில்களை கொடுக்கறது மூலியமா தான் மக்கள் சக்தியினோட நீங்க கனெக்ட் பண்ண முடியும். அதற்குரிய எந்த முகாந்திரமும் எந்த செயல்முறைகளையும் நீங்க எடுக்கலங்கும் போதே தெரிகிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மற்றொரு முகமாக திரு விஜய் அவர்கள் தன்னை நிறுத்தி கொள்ள முற்படுகிறார் அப்படிங்கிறதை தெள்ளத் தெளிவாக உணர்ந்து கொண்டே காலம் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வெகு தொலைவில் இல்லை. மக்கள் மன்றத்தில் இது போன்ற விடயங்களை கொண்டு வந்து செலுத்த வேண்டியது எங்களை போன்று இருக்கக்கூடிய ஆட்களினுடைய மிக முக்கிய கடமையாக கருதி இந்த வீடியோவை மக்கள் மன்றத்தில் வைக்கிறேன். தீர்ந்து தீர்வை உண்டாக்கக்கூடிய அரசியலை, தீர்வைகளை நோக்கி செலுத்தக்கூடிய அரசியலை, அரசியல் தலைவர்களை நோக்கி நமது மக்களினுடைய பார்வை செல்ல வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் லீடர்ஸ் சேனலுடன். நன்றி, வணக்கம்.